அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோவில் நம்ம கலைச்சொல் பற்றின சில முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி கலைச்சொல் பார்த்தாலே நம்ம நிறைய பேர் படிக்கிறதுக்கே ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் ஸ்கூல் புக்லேருந்து கலைச்சொற்கள் எதுவும் கேட்க மாட்டாங்களே, மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ் தான் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கலைச்சொற்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. படிக்கிறாங்க, நான் அப்படி சொல்ல வரல, படிக்கிறாங்க, ஸ்கூல் புக்ஸில் கலைச்சொற்கள்லாம் படித்து முடிச்சிட்டாங்க. பட் அவுட் சோர்ஸில் எவ்வளோ கலைச்சொற்கள் வந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க I think. ஓகேவா? ஸோ கலைச்சொல் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எவ்வளோ தான் படித்தாலும் நம்ம லாஸ்ட் டைம் நடந்த குரூப் 4 அண்ட் குரூப் 2 எக்ஸாமில் வந்து ரொம்ப டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க. அது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்காவது கெஸ் பண்ணி போட முடியும். தமிழ் மீடியம்லேருந்து படித்தவங்க வந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸ்கூல் புக்லேருந்து 1 or 2 3 questions தான் இடம்பெறுது, மிச்சதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸ். முக்கியமாக வந்து இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், அதுலேருந்து தான் அவ்வளோ கொஷின்ஸ் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதை வந்து தனியாக நிறைய வீடியோஸ் மற்ற யூடியூப் சேனல்ஸ்காரங்க போட்டிருக்காங்க. But maximum group 4 and group 2 எக்ஸாமுக்கு வந்து இந்த 14 வால்யூம் இந்த நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும், பார்ப்பீங்க. இந்த கலைச்சொல் பேரகராதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் வால்யூம் 1 to 14 வரைக்கும் வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட பெரிய கடல்னே சொல்லலாம். ஒவ்வொரு புக்கும் சிலபஸ் படி தான் இருக்கு. இப்போ சிலபஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அறிவியல் சம்பந்தமான கலைச்சொற்கள், சட்டம் சம்பந்தமான கலைச்சொற்கள், மருத்துவம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊடகம், தொழில்நுட்பம், அதே மாதிரி மேலாண்மை, புவியியல், இது எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக இந்த 1 to 14க்குள்ள கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த கலைச்சொற்கள் பிடிஎஃப்ல இந்த வால்யூம் 1, வால்யூம் 2, வால்யூம் 3 கிட்டத்தட்ட 14 வால்யூம் கொடுத்துருக்காங்களா? ஸோ ஒவ்வொன்றா உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறீங்க, உங்களுக்கே புரியும். ஃபர்ஸ்ட் பிடிஎஃப்ல பாருங்க. ஸோ கலைச்சொற் பேராக தொகுதி 1ல வந்து நம்ம இந்த பார்த்தீங்களா கணிதவியல், புவியியல், இயற்பியல், வேதியியல் இந்த நாலுமே இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து எதில் வரும்? அறிவியல் சம்பந்தமான கலைச்சொற்கள்ல இதில் இருக்கக்கூடியதான் கேட்டிருக்காங்க. நீங்க வேணா குரூப் 4 அண்ட் குரூப் 2ல அந்த கேட்டிருக்கக்கூடிய கலைச்சொற்களை செக் பண்ணி பாருங்க. கரெக்டாக ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருக்காங்க. நான் 14மே உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன். சயின்ஸ் சம்மந்தமான நாலுமே இருக்கு. ஓகேவா? ஸோ அதில் இந்த பாருங்க, டிவிஷன் அப்படின்னா வகுத்தல் இயற்கணிதம், எல்லாமே சயின்ஸ் சம்மந்தமாக இருக்கும். ரியல் சிம்பிள்னா மெய்யெளி ஆரம்பம். அதே மாதிரி பாருங்க, பேஸ் அப்படின்னா அடிக்கோணம், காம்ப்ளிமெண்டரினா நிரப்பு கோணம், இது எல்லாமே சயின்ஸில் தான் வரும். அதாவது இயற்பியல் சம்மந்தமாக வருது எல்லாமே பாருங்க. எடுத்தோன்னே கால்குலேஷன்னா தோராய கணிப்பு, சம் அப்படின்னா தோராய கூட்டுத்தொகை, இந்த மாதிரி வந்து இது சும்மா சிம்பிளா இருக்கு. பட் எல்லாமே ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு எதுக்காக இந்த வீடியோ முக்கியமாக நான் தர்றேன் அப்படின்னா, நான் மேக்ஸிமம் ஒவ்வொன்றுலையுமே வந்து ஒரு 100 100 கலைச்சொற்களாக நம்ம பார்க்கோம். நம்ம நிறைய கலைச்சொற்கள் ஒரே டைம் படிக்க முடியாது. நான் இந்த 14 வால்யூம்ல இருக்கக்கூடிய அந்த 14 வால்யூம் நான் செலக்ட் பண்ணிடுறேன். அதில் நான் ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் கிரியேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ கலைச்சொற்கள் சம்மந்தமாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு 4 இது காமிச்சேன் இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அறிவியல் சம்மந்தமான கலைச்சொற்கள். ஓகேவா? இந்த புள்ளியியல், இயற்பியல், வேதியியல், கணிதவியல், இந்த மாதிரி நாலுமே இருக்கும்.
ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் வால்யூம். அது மாதிரி ஒவ்வொரு வால்யூம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு வால்யூமுக்கு வந்து மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட் கலைச்சொற்கள், அதாவது எப்படி இம்பார்ட்டன்ட் கலைச்சொற்கள்னு சொல்றேன் அப்படின்னா, சிம்பிளான கலைச்சொற்கள்லாம் உங்களுக்கு தெரியும். நிறையா இந்த பேஜில் வந்து சிம்பிளான கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நான் எடுக்க போறது இல்லை. ரொம்ப கஷ்டமான கலைச்சொற்கள், ஐ மீன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸாமில் கேட்குற மாதிரி இருக்கும் பார்த்தாலே வந்து, ஓகேவா? ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கலைச்சொற்கள் வந்து நான் பிளேலிஸ்ட்டாக கொடுத்துறேன். ஒரு வீடியோஸ் வந்து ஒரு 100 கலைச்சொற்கள் பார்ப்போம். அது மாதிரி ஒரு 10 பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணால் 1000 கலைச்சொற்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த கணித தொகுதி 1ல கணிதவியல், புள்ளியியல், இயற்பியல், வேதியியல் இந்த 4ல இருந்து ஒரு 1000 கலைச்சொற்கள் பார்த்தா அட்லீஸ்ட் அந்த 1000 நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் இல்லையா? நிறைய கலைச்சொற்கள் படிக்கிறதுக்கு பதிலாக இதுல முக்கியமான செலக்டிவான கலைச்சொற்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் பிடிஎஃப். செகண்ட் பிடிஎஃப் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. செகண்ட் வால்யூம், இது வந்து செகண்ட் வால்யூம் பாருங்கவே. இது வந்து உயிரியல், கால்நடை வளம், மீன் வளம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஸ்க்ரீன்ல. உயிரியல், கால்நடை வளம், மீன் வளம் இந்த மூணுமே வந்து அறிவியல் சம்பந்தமான கலைச்சொற்களை தான் வரும். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து அதே மாதிரி டைப்ல தான் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ மேக்ஸிமம் தான் டொமைன்ஸ்னா வடிவக்கூறு, டொமினியன்ஸ்னா ஓங்குத்தன்மை, டாமினேட்னா ஓங்கு. ஸோ இந்த மாதிரி கலைச்சொற்கள் நான் வந்து ரொம்ப டை அப்படின்னா சாயம், இதுவுமே கொடுத்துருக்காங்க. டை அப்படின்னா சாயம் உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இருக்கு. நம்ம பேசிக்காக பேசுறப்ப இதெல்லாம் தெரியும். ஓகேவா? ஸோ ட்ரிஃப்ட் அப்படின்னு நகர்தல், இந்த மாதிரி கலைச்சொற்கள் எல்லா கலைச்சொற்களும் பாருங்க. கரெக்டாக அந்த ஆல்பபெட்டிக் ஆர்டர் ABCDEF அந்த மாதிரி ஜட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றுலுமே வந்து. ஸோ நான் முக்கியமான கலைச்சொற்கள் வந்து எடுக்க போறேன். கிட்டத்தட்ட அவ்வளோ கலைச்சொற்கள் இருக்கு. இவ்வளோ படிக்க முடியுமா? படிச்சாலும் ஞாபகத்தில் வைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. பட் முக்கியமான செலக்டிவாக நான் வந்து செலக்ட் பண்ணி நான் கொடுக்குறேன். ஒரு 1000 கலைச்சொற்கள் தேத்தினாலே போதும், நம்ம மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கலாம் அட்லீஸ்ட். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஒரு 1000 கலைச்சொற்கள், அதாவது 100 கலைச்சொற்கள் மாதிரி 10 வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த பாருங்க, ஹைப்பர் போலிட்டா மீமிகை பன்மயம், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படின்னா மிக உணர்திறன். இதுல வந்து சென்சிட்டிவிட்டி அப்படின்னா உணர்திறர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஹைப்பர் அப்படின்னா அதிகமா, ஹைப்பர் டென்ஷன் சொல்லி சொல்லுவாங்க, அதிகமான டென்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நான் எடுத்து தர மாட்டேன். ஏன் அப்படின்னா அதுல சென்சிட்டிவ், உனக்கு சென்சிட்டிவ் இருக்கா, உணர்ச்சி இருக்கா அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் நான் கொடுக்க மாட்டேன். ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் கேள்விப்படாத இந்த ஹைட்ரோ குரோரி இந்த இருக்கு பாத்தீங்களா, ஹைச்ல பாருங்க, ஹைட்ரோகுரோரி, நீர்வழி விதை பரவல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் நான் செலக்டிவா எடுப்பேன். ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸியான பார்த்தா புரிஞ்சுக்கிற மாதிரிலாம் எடுக்க மாட்டேன். புரிஞ்சா நீங்களே போட்டுருவீங்க இல்லையா? ஸோ கஷ்டமான கலைச்சொற்கள் மட்டும் நான் ஒரு பிடிஎஃப்ல, இப்போ எக்ஸாம்பிள் வால்யூம் 1 இருக்கு அப்படின்னா அதுல ஒரு 1000 கலைச்சொற்கள். ஓகேவா? அந்த மாதிரி தான் வால்யூம் 2ல ஒரு 1000 கலைச்சொற்கள். ஸோ இப்போ நம்ம 1000 ஆயிரமா பார்த்தா கூட அட்லீஸ்ட் பார்த்து முடிச்சிடலாம் எக்ஸாமுக்குள்ள. ஸோ அந்த மாதிரி நான் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன் இனிமேல். ஓகேவா? ஸோ தேர்டு பார்க்கலாம். தேர்டு பாருங்க. தேர்டு வந்து தொழில்நுட்பம், இதுவுமே சிலபஸ்ல இருக்கு. ஓகேவா? கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, தொழில்நுட்பம். உங்க சிலபஸ் எடுத்து பாருங்க. அது வந்து கலைச்சொற்கள்ல இது தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ்ல கலைச்சொற்கள் சம்பந்தமான கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும் சேம் டாபிக் தான். அதுவும் A to Z வரைக்கும் அப்படியே ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் அதிகமாக ஸ்கூல் புக் படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ்ன்னு இல்லை, இந்த வால்யூம் கிடைக்கிறப்போ அட்லீஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு டைம் இல்லை, பஸ்ஸில் போகிறப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் சும்மா ஃபோன் பார்க்குறப்ப தோணும் இல்லையா, ரொம்ப அதிகமாக படிச்சுருப்போம், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். அப்போ ஃபோனை ஏதாவது பார்க்கலாம், வீடியோஸ் பார்க்கலாம் தோணும். அந்த மாதிரி டைமில் வந்து கலைச்சொற்களுக்கான டைம் நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அசிடிட்டி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆசிட்டைன்னா அமிலமலை, இதெல்லாம் வந்து சிம்பிளான கலைச்சொற்கள், இதெல்லாம் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ கொஞ்சம் கஷ்டமான இப்போ அக்கஸ்டிக் கிரேட்டிங் அப்படின்னா ஒளியியல் கீற்றணி. ஃபர்ஸ்ட் இது தெரியும் நமக்கு. அக்கஸ்டிக் அப்படின்னா ஒளி அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேட்டர் அப்படின்னா ஆக்கினா ஒரு ஒன்று உருவாக்கு அப்படின்னா ஜென்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா அது ஆக்கி அப்படின்னு அர்த்தம். அதே பாருங்கவே, அக்கஸ்டிக் ஃபில்டர் அப்படின்னா ஒளி வடிப்பி, ஃபில்டர் அப்படின்னா வடிகட்டுறது, அதான் அப்படி கொடுத்துருக்கான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். அதே மாதிரி பாருங்க, அக்கஸ்டிக் எமிஷன் அப்படின்னா ஒளி உமிழ்வு, எமிஷன் அப்படின்னா ஒளி உமிழ்வு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஒரே வார்த்தையை வச்சு எப்படி வந்து வித்தியாச வித்தியாசமான சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓகேவா? புரியுதா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கலைச்சொற்கள் பார்த்துக்கணும். இப்போ அக்கஸ்டிக் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒளின்னு தெரிஞ்சாலே போதும், அடுத்து வர்றதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து கலைச்சொற்களை ஃபைன் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ட்ரிக் யூஸ் பண்ணணும் கலைச்சொற்கள் படிக்கிறதுல. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஃபோர்த் பிடிஎஃப் பார்க்கலாம். ஃபோர்த்துமே பாருங்க, கொஞ்சம் அதே மாதிரி தான் இருக்கும். இதுவுமே தொழில்நுட்பம் தான். ஓகேவா? ஸோ இதுவுமே ஃபோர்த்தும் தொழில்நுட்பம் தான். ஃபிஃப்த்து பார்க்கலாம். ஃபிஃப்த்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு, இதுவும் தொழில்நுட்பம் தான். மொத்தமே பாருங்க, தொழில்நுட்பத்துக்கு மட்டும் 3 இது கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து பார்க்கலாம். சிக்ஸ்த்து தொழில்நுட்பம் தான். பாருங்க எவ்வளோ இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இவ்வளோ கலெக்ஷன் படிக்கணுமா சார்னு கேட்டால் படிச்சுதான் ஆகணும், அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கிறதாவது நல்லது. ஓகேவா? வேளாண்மையியல், வேளாண்மை சிலபஸ்ல இருக்கா? ஸோ வேளாண்மையியல் சிலபஸில் கொடுக்கல, பட் நான் மேக்ஸிமம் தர்றேன். அதில் ஏதாவது முக்கியமான கலைச்சொற்கள் தான் தர்றேன் நான். பட் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம வீடியோ மேக் பண்ணுறப்ப பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து ஏழாவது பிடிஎஃப் பார்க்கலாம். வேளாண்மையியல் பார்த்தாச்சு. எட்டாவது பிடிஎஃப் மொத்தம் 14 வால்யூம் கொடுத்துருக்காங்க. ஐயோ, 14 வால்யூம் படிக்கிறது பெரிய விஷயம்னு நினைக்கல நான். பட் அது தெரிஞ்சுக்கணுமே நிறைய விஷயங்கள். அது அதுல இருந்தா கேட்டிருக்காங்க. குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் அதுல இருந்தாங்க கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. மனையியல் இதெல்லாம் தேவையில்ல. ஸோ மனையியல் பற்றி கேட்க சான்சஸ் இல்லை. So ninth PDF, ninth volume அதுலேயும் பாருங்க 2-3 இது ஸ்கிப் ஆகுது பாருங்க. மனையியல் இதுவுமே தேவையில்ல தான். மனையியல் பற்றி சிலபஸில் கொடுக்கல, பட் பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. மேபி பார்க்கலாம், டைம் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை படிச்சுட்டு ஃபைனலாக வந்து அதை பார்த்துக்கலாம். சட்டவியல் சிலபஸில் இருக்குது. ஓகேவா? சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் படிக்க சொல்லி சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பற்றின அந்த கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்ரோபேஷனா ஒப்புதல் ஏற்பு, அதே மாதிரி ஒவ்வொன்றா ஆர்ம்டு ஃபோர்ஸ்னா ஆயுதப்படை, அந்த அரசியல் சம்மந்தமான கலைச்சொற்கள் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அசன்ட்னா இசைவு. ஸோ அப்படியே கேட்டிருப்பான், இதெல்லாம் கேட்டிருப்பான். அசம்பிள்னா ஒன்று சேரு ஒன்று திரட்டு. அந்த ஏதோ ஒரு சிலபஸ், அதாவது எக்ஸாமில் கேட்டிருந்த கொஸ்டின் வந்து ஞாபகம் இல்லை. ஸோ அது வந்து இதுல தான் இந்த வால்யூம்ல தான் கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கணும்னு நினச்சேன், காமிக்க முடியல. பட் மற்ற யூடியூப் சேனலில் காமிச்சிருப்பாங்க மேபி, வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இந்த தமிழ் சொல் பேராகதிலிருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு மற்ற யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நானும் நிறைய சர்ச் பண்ணேன் இதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு. மேக்ஸிமம் இந்த வால்யூம்லேருந்து தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி சட்டவியல் சார்ந்த கலைச்சொற்கள் இந்த இதில் பார்க்கலாம். ஓகே, ஸோ அடுத்து 11 வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் முடிய போகுது. மருத்துவவியல், உளவியல். மருத்துவவியல் வந்து கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் ஸோ கொடுக்கல, மருத்துவவியல் உளவியல் வந்து கொடுக்கல. பட் மேபி இந்த மருத்துவவியலை வந்து அறிவியல் சம்மந்தமாக கலைச்சொற்கள் மேபி இருக்கான்னு பார்க்குறேன். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பிடிஎஃப் வந்து நான், அதாவது பிடிஎஃப் மீன்ஸ் வீடியோஸ் வந்து ஒரு கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம், அவ்வளோதான் முடிய போகுது. வாழ்வியல் துறைகள், வாழ்வியல் சம்மந்தமாக கலைச்சொற்கள் இருக்கா? வாழ்வியல் சம்மந்தமாக இல்லை. ஸோ நம்மளுக்கு மேபி டைம் இருந்தால் பார்க்கலாம். ஓகே, ஸோ அடுத்து 13th பார்த்தோமா? அப்போ தான் வணிகவியல், வங்கியியல், மேலாண்மையியல். இந்த மேலாண்மையியல் அப்படின்னு சொல்லி சிலபஸ்ல இருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இந்த மேலாண்மையியல், வணிகவியல், வங்கியியல், மேலாண்மையியல். இந்த மேலாண்மையியல் அப்படிங்கிறது நம்ம சிலபஸ்ல கலைச்சொற்கள்ல கேட்டிருக்கான். ஓகேவா? ஸோ அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, கலைச்சொற்கள் நம்ம அவுட் சோர்ஸ் எங்கடா இருக்கு, எங்கடா இருக்கு, எவ்வளோடா படிக்கிறதுன்னு யோசிப்போம். இந்த வணிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் லாஸ்ட்டாக மேலாண்மையியல் வரும். வணிவியல் தான் அதிகமாக கொடுத்துருக்கான். ஸோ நான் உங்களுக்கு மேலாண்மை இயலிருந்து பிடிஎஃப்ல கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 1000 சொற்கள் நம்ம எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். ஒவ்வொரு வீடியோக்கும் 100 இது ஜஸ்ட் கேட்டாலே போதும். நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் போகிறதான் தப்பு. நம்ம காதால கேட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டாலே போதுமான அளவு நம்மளால கண்டிப்பாக எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால போட முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் சும்மா டைம் இருக்கிறப்பலாம் இந்த மாதிரி வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா, என்னோட வீடியோன்னு இல்லை, உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம கலைச்சொற்கள் எடுத்து படிக்கணும். ஓகே, ஸோ ஏன்னா நம்ம 15 மார்க் அதை கேட்குறான், 10 மார்க் கலைச்சொற்கள், 5 வந்து மொழிபெயர்ப்பு. ஸோ அதுவுமே நம்ம படிக்கணும் இல்லையா? ஸோ விட முடியாதுல்ல. அதனால தான் நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ மிச்சதுக்கும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அடுத்து பாருங்க, புவி அறிவியல் துறைகள். புவியியல் நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கு. புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் அதை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் எல்லாமே வந்து புவியியல் சார்ந்தது. இந்த ஒரு வால்யூம்ல இருந்து இந்த கொடுத்துருக்காங்களா, புவியியல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுக்கான கலைச்சொற்கள் தான் எல்லாமே வந்து. ஓகேவா? ஸோ என்னோட குரூப்லேயுமே நான் வந்து இந்த 14 வால்யூம் நான் சென்ட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. ஓகே, வேணா போய் செக் பண்ணி பாருங்க. இந்த 14 வால்யூமே வந்து என்னோட telegram குரூப்பில் வந்து செக் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் இருக்குது, வேணா ஜாயின் பண்ணிவிட்டு அதில் போய் பாருங்க, இருக்கும். இந்த 14 வால்யூத்துக்கான PDF வந்து அதில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, டைம் கிடைக்கிறப்ப. ஸோ முக்கியமான கலைச்சொற்கள் நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மேக்ஸிமம் 2 டேஸ்க்கு ஒன் வீடியோ நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். ஏன்னா டைம் டைப் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ நான் ஒரு 100 ஒரு வீடியோஸ் அப்படின்னா 100 கலைச்சொற்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு 10 வீடியோ வந்து நான் ரெடி பண்ணிடுறேன். எக்ஸாம்பிளுக்கு இந்த புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் ஒரு 10 வீடியோ இருக்கும், மேலாண்மை சார்ந்த கலைச்சொற்கள் ஒரு 10 வீடியோ இருக்கும். அதே மாதிரி நம்ம மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் ஒரு 10 வீடியோ, கல்விக்கு சார்ந்த ஒரு 10 வீடியோ, அதே மாதிரி அறிவியல் சார்ந்த ஒரு 10 வீடியோ. ஓகே, ஒரு நாளைக்கு 100 சென்டென்ஸ் வந்து அதாவது வார்த்தைகளை வந்து படித்தாலே போதும் கலைச்சொற்களில். அட்லீஸ்ட் நம்ம 10,000 15,000 வார்த்தைகளை நம்ம மைண்டில் வந்து ஆல்ரெடி கேட்டிருப்போம். நம்ம எக்ஸாம் ஹாலில் போயிட்டு அவன் எந்த மாதிரி கேட்டால் கூட நம்மளால் அதை ஃபைன் பண்ணி ஆன்சர் போடுற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியை வளர்த்துக்கிற முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் 15,000 கலைச்சொற்கள் மைண்டில் ஏற்றிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் கலைச்சொற்களை படிக்காமல் சில பேர் ஸ்கூல் புக்கில் கலைச்சொற்கள் மட்டும் படிச்சுட்டு வருவாங்க, அவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸாமில் தயாராகணும். ஓகே, ஏனோ தானு போகிறத தாண்டி இந்த மாதிரி வீடியோஸ் டைம் கிடைக்கலாம் பார்த்துட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட நாலேஜை வந்து வளர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு எக்ஸாமில் அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ள நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் ஜெயிக்கிறது கிடையாது, அதோட சேர்ந்து கொஞ்சமாச்சும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ஓகேவா? ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த காலகட்டத்தில் இந்த காம்படிஷன் ஃபீல்டில் நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலே போதும், ஜெயிச்சிடலாம். ஓகேவா? ஸோ என்னோட முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ என்னோட தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு 100 வார்த்தைகள் வந்து நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ அது மேக்ஸிமம் 2 டேஸ்க்குள்ளே நான் கொடுக்க பார்க்குறேன். உங்களுக்கு ஒவ்வொன்றிலையும் 10 வீடியோ இருக்கும், 1000 வார்த்தைகள் இருக்கும். அதை மட்டும் தெரிஞ்சாலே போதும். ஓகேவா? ஸோ நம்ம நிறைய கலைச்சொற்கள் போட்டு படிக்கிறதை தாண்டி அளவாக தெரிஞ்சாலும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எக்ஸாமுக்கு போகலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஸோ இந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம மேபி படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது, எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஐடியாவாச்சும் கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். So thank you friends. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து டெய்லி உங்களுக்கு கலைச்சொற்கள் மேக்ஸிமம் கொடுக்க பார்க்குறேன். அப்படி அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக என்னோட வீடியோவில் இருக்கும். ஓகேவா? அதுக்கும் தனியாக பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணி நான் கொடுத்துறேன். ஓகேவா? Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Okay, thank you friends, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.